நீதிபதிக்கு தகாத குறுஞ்செய்திகளை அனுப்பிய சட்டத்தரணி கைது. பல்கலைக்கழக மாணவ விடுதிகளை அதிகரிக்க நடவடிக்கை, சபையில் பிரதமர் உறுதி. இலங்கையில் ஆபத்தான இடமாக மாறிய தென் மாகாணத்தில் விசேட அறிவியல் ஆய்வு. நல்லூர் ஆலய சூழலில் அசைவ உணவகம், மாநகர சபை அதிரடி நடவடிக்கை. மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவருக்கு தகாத குறுஞ்செய்திகளை மெசஞ்சர் மூலம் அனுப்பிய சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சம்பந்தப்பட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி சம்பந்தப்பட்ட சட்டத்தரணி தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதாக மிரட்டும் வகையில் மெசஞ்சர் மூலம் குறுஞ்செய்திகளை அனுப்பியதாக முறைப்பாடு ஒன்றை வழங்கியிருந்தார். அதன்படி சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் இது தொடர்பான விடயங்களை சட்டமா அதிபருக்கு அளித்துள்ளனர். இது தொடர்பில் ஆராய்ந்த சட்டமா அதிபர் சந்தேக நபர் செய்த நடவடிக்கைகள் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் வருவதாகவும் அவருக்கு எதிராக மேலதிக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் சந்தேக நபர் சிலாபம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மாணவ விடுதிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமரும் கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கான திகதி அறிவிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதிகளவான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் உட்பட பல குற்ற செயல்கள் பதிவாகும் தென் மாகாணத்தில் அவ்வாறான குற்ற செயல்களுக்கான காரணங்களை கண்டறிவதற்காக விசேட அறிவியல் ஆய்வுகளை நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்துடன் இணைந்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தென்மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர தெரிவித்துள்ளார். இதன்படி பல்கலைக்கழக அதிகாரிகளுடன் ஏற்கனவே கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஆய்வு நடவடிக்கையின் பின்னர் அவ்வாறான குற்றங்களுக்கான காரணங்கள் கண்டறியப்பட்டு அவற்றை தடுப்பதற்கான பரிந்துரைகள் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தன் ஆலய சூழலில் மாநகர சபையின் அனுமதியின்றி திறக்கப்பட்ட அசைவ உணவகத்தின் பெயர் பலகை மாநகர சபையினரால் அகற்றப்பட்டுள்ளது. நல்லூர் ஆலய சூழலில் மாநகர சபையிடம் அனுமதி பெறாது அசைவ உணவகம் திறக்கப்பட்ட நிலையில் உணவகத்தை அகற்றுமாறு பிரதேச மக்களும் நல்லூர் கந்தன் அடியவர்களும் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் அனுமதியின்றி உணவகத்துக்கு முன்பாக வீதியோரமாக வைக்கப்பட்டிருந்த நிறுவனத்தின் பெயர் பலகை மாநகர சபையினரால் இன்று வியாழக்கிழமை அகற்றப்பட்டுள்ளது.
அதேவேளை குறித்த உணவகத்தில் சில சுகாதார குறைபாடுகள் காணப்பட்டமை தொடர்பில் மாநகர சபை பொது சுகாதார பரிசோதகரினால் யாழ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அத்துடன் நல்லூர் ஆலய சூழலில் புனித தன்மையை பேணும் வகையில் குறித்த உணவகத்தினை அகற்றக் கோரி கண்டன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் நேற்று மகையர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி தேர்தல் முறையில் மாற்றம் செய்யாவிட்டால் ஜனநாயகம் விலை பேசப்படுவதை நிறுத்த முடியாமல் போய்விடும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் மேலும் தெரிவித்ததாவது: நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் எமது கட்சி நாடு முழுவதும் நூற்று நாற்பது ஆசனங்களை வென்றுள்ளது. இந்த வெற்றிக்காக வாக்களித்த சகலருக்கும் எனது நன்றிகள். எந்த வெற்றியை பெற்றாலும் பல சபைகளில் ஆட்சியமைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பெரிய கட்சிகள் சுயேட்சை குழுக்களிடம் மண்டியிடும் அல்லது மன்றாடும் நிலையை இந்த தேர்தல் முறை ஏற்படுத்தியுள்ளது. எனக்கு தெரிந்தவரை கற்பிட்டியில் ஒரு உறுப்பினருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் தருவதாகவும் விலை பேசப்பட்டுள்ளது. எனவே ஜனநாயகத்தை விலை பேசும் இந்த தேர்தல் முறையை மாற்றுங்கள் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். வடக்கையும் தெற்கையும் இணைக்கும் புத்தளம் மன்னார் பாதையை இந்த அரசாங்கம் நிரந்தரமாக மூடிவிட்டது. இந்த பாதை மூடப்பட்டதை இனவாதமாகவே பார்க்கின்றோம். ஏற்கனவே திறக்கப்பட்டிருந்த இந்த பாதையை மூடுமாறு இனவாத அரசு சார்பற்ற நிறுவனங்களே வழக்கு தொடர்ந்தன. ஹம்பாந்தோட்டையில் அல்லது குருநாகலில் இவ்வாறான பாதையை மூடுவார்களா? இந்த பாதையை திறந்து தருவதாக ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் சிரேஷ்ட அமைச்சர்கள் தேர்தல் காலத்தில் வாக்குறுதி அளித்தனர். இவையெல்லாம் காற்றில் பறந்துவிட்டன. தற்போது நீதித்துறை இந்த பாதை விவகாரத்தில் தலையிட்டுள்ளது. நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை மீள்பரிசீலனை செய்ய ஐந்து நீதியரசர்கள் கொண்ட குழாமை நியமிக்குமாறு கோருகின்றோம். இனவாதிகளுடன் வாழ முடியாது என்பதற்காக ஒரு யுத்தத்தையே எதிர்கொண்ட நாடிது. இதனால் பல சமூகத்தினரும் அழிந்தனர். நான் உட்பட எனது முஸ்லிம் சமூகமும் அகதியானது. மேலும் மக்களின் பிரதிநிதிகளான எமது பாதுகாப்புக்கு இரண்டு போலீசாரையாவது தாருங்கள். ஆங்காங்கே கண்டெடுக்கப்படும் ஆயுதங்கள் யாரை குறிவைப்பதற்கு கொண்டு வரப்பட்டவையோ தெரியாது. வீதிகளில் பயணிக்கும் போது குடிவரியர்களையும் எதிர்கொள்கின்றோம். எனவே எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எதை சொன்னாலும் இந்த சபாநாயகர் கேட்பதாக இல்லை. நான் இருபத்தி நான்கு வருடங்கள் கண்டிராத ஒரு பொம்மை சபாநாயகரை இப்போதுதான் காண்கின்றேன். ஆறு மாதங்களாகியும் எங்களை எந்த ஒரு கூட்டங்களுக்கும் அழைக்கவில்லை. பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து ஒரு சதக்காசையாவது மக்களின் அபிவிருத்திக்கு வழங்கவில்லை என்று தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளுக்கு பிரதிநிதிகளை நியமிக்கின்ற போது அவர்கள் பெற்ற வாக்குகளின் சதவீதத்தை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ள ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. அதன்படி அதிக வாக்குகளை பெறும் வேட்பாளர்கள் மட்டுமே ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உள்ளூராட்சி சபைகளுக்கு நியமிக்க தகுதியுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் உள்ளூராட்சி சபைகளுக்கான பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் முடிவை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மாற்றக்கூடாது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க அறிவுறுத்தியுள்ளார்.